ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம், திருமண மையம். தொலைபேசி எண் nine four four two nine five four zero seven eight.
உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உள்ள பரிகார திருத்தலங்கள் எவை என்றும் எங்கு உள்ளது என்றும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்தாலே புண்ணியங்கள் வந்து சேரும். ஏனென்றால் அந்தந்த நட்சத்திரங்களின் கோவில்கள், சிலைகள், கல் தூண்கள் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறோம். நாம் பிறக்கும் பொழுதே தலைவிதி என்று ஒன்று எழுதப்பட்டிருக்கும். விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கும் இருக்கும் என்பது உண்மைதானே. நல்லவர்களிடம் சேர்ந்தால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல் நாமும் நமக்குரிய முன்னோர்கள் சென்ற கோயில், குளங்கள் சென்றால் நமக்கு நல்ல சக்திகள், நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் ஆறாய் பெருகும். எந்த நட்சத்திரங்களுக்கு எந்த கோவில்கள் சிறப்பு தரும் என்று தெரிந்து கொள்வோம்.
விசாகம் நட்சத்திரம் முதல் பரிகார புண்ணிய திருத்தலம் மதுரை அருகே உள்ள திருவேடகத்தில் எழுந்தருளியுள்ள ஏடகநாதர் உமாதேவி அம்மையார். இத்திருத்தலம் சோழவந்தானிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இரண்டாவது திருத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கபிஸ்தலம் எனப்படும் கஜேந்திர பெருமாள் கோயிலாகும். திருவையாறிலிருந்து கும்பகோணம் காவிரி ஆற்றின் வடகரையில் செல்லும் சாலையில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. மேலும் திருச்செந்தூர் முருகன், எட்டுக்குடி வேலவன் கோயில்களும் சிறந்த பரிகார தலமாகும்.
மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க் கொடுத்துருக்கேன், நம்பரும் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.